வணக்கம். வணிகர்களின் இமயம் வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய வேளச்சேரி நேரு நகர் வண்டிக்காரன் ரோடு அனைத்து வியாபாரிகள் பொதுநலச்சங்க நிர்வாகிகள். திரு தா வெள்ளையன் அவர்கள் வணிகர்களின் காவலர் திரு தா வெள்ளையன் அவர்கள் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி அளவில் நுரையீரல் தொற்று காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் மரணமடைந்தார். சென்னை சென்னை புறநகர் என திரு அப்பாதுரை அண்ணாச்சி அவர்கள் தலைமையில் இயங்கி வந்த வணிகர் சங்கத்தை தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் சென்று மிகவும் பலமான அமைப்பாக மாற்றினார். ஒரு காலகட்டத்தில் காவல் நிலையத்தில் புகார் அளி வணிகர்கள் புகார் அளித்தால் அந்த புகாரை ஏற்காத சூழ்நிலை இருந்த காலங்களில் அதை மாற்றி பல பெரிய பெரிய போராட்டங்களில் வெற்றி பெற்று காவல் நிலையத்தில் வணிகர்கள் புகார் செய்தால் உடனடியாக காவலர்கள் விசாரிக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றினார். மேலும் அன்றைய காலகட்டத்தில் தமிழக முதல்வர்கள் திரு கருணாநிதி, திரு ஜெயலலிதா உள்ளிட்ட முதல்வர்கள் நேரில் அழைத்து பேசும் அளவில் உயர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடன் இணைந்து பணியாற்றியவர்களின் தான் என்று பல்வேறு பெயர்களில் வணிகர்கள் அமைப்பு நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு புகழுக்கு உரிமையாளரான தா வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களுக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை வேளச்சேரி நேருநகர் வண்டிக்காரரோடு அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் தலைவரும் வணிகர் பேரவை மாநில இணைச் செயலாளருமான மக்கள் விருப்பம் டி எம் தர்மராஜா அவர்கள் தலைமையில் சங்க நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து அவரது புகைப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் சென்னை பெரம்பூர் சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பிச்சுவிளை கிராமத்தில் தா வெள்ளையன் அவர்கள் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. அவருடைய தந்தையார் சமாதி அருகே அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
போங்க போங்க சார், போங்க.
வேற யாரும் வீடியோ எடுக்க? நீ எடுப்பியா வள்ளி? நீ எடுப்பியா?
என்ன வாங்கண்ணா.
போடு, பத்து செகண்ட் போடு.
எடுங்க எடுங்க எடுங்க.
இது இதாயிடும்.
அதெல்லாம் அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க. போங்க போங்க.
பண்ணலாம்.
அவங்க எடுத்து சொல்லிட்டாங்க. அவங்க இது எடு, ஒரு பத்து செகண்ட் பார்த்து
வா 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 வா.
கண்ணை தள்ளி கடை
பத்து பத்து பைய பைய பைய. அப்படி பாருங்க, அப்படி பாருங்க, அப்படி பாருங்க, அப்படி பாருங்க, அப்படி திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க.
அவங்க அப்படி பாருங்கம்மா.
அப்படியே பாருங்க.
இப்ப எப்படி பாரு.
திரும்பி பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு, திரும்பி பாரு.
இல்ல, அங்க மொபைல் இது எடுங்க.
ஒரு
பத்து செகண்ட் எடு திரும்பல, ஒரு பத்து செகண்ட் எடு. இந்த செந்தில ஒரு பத்து
ஆ பத்து செகண்ட் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணுறவா?
இல்ல, ஒரு பத்து செகண்ட் செந்தில் போடுற மாதிரி.
ஏரியாவில் வந்தா வச்சுக்கோ. இப்போ போட சொன்னார்.